நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம பார்க்க போகிற படம் வந்து போகுமிடம் வெகு தூரம் இல்லை. இந்த படம் பார்த்தீங்கன்னா, கருணாஸ், விமல், ரகுநந்தன் மியூசிக் பண்ணியிருக்காரு. மைக்கேல் கே ராஜான்றவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா, அயோத்தி படம் மாதிரியே இதுவும் ஒரு ஒரு டச்சபிள் மூவியாக தான் இருக்கும். இதில் வந்து அமரர் ஊர்தி ஓட்டுறவராக இருப்பார் விமல் விமல்ன்றவர். கருணாஸ் வந்து ஒரு தெருக்கூத்து கலைஞராக வருவார். ஸ்டார்டிங் சீன்லேயே பார்த்தீங்கன்னா, விமலோட ஃபேமிலி, அவங்க ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. இவர் வந்து அதுக்கான பணத்தை கட்டணும், அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும். அதனால் இவர் வந்து ஒரு பாடியை கொண்டு போய் ஒரு விழுப்புரம் சென்னையிலேருந்து திருநெல்வேலி போகிற ஒரு போய் கொண்டு போய் ஒப்படைக்கணும் அந்த பாடியை, டெத்தானவருடைய பாடியை. அங்கே பார்த்தீங்கன்னா, அந்த அவர் அவருடைய சொந்தக்காரங்க வந்து அவங்க ரிலேஷனுக்குள்ளே ரெண்டு பேர் இருப்பாங்க. பெரிய ப பெரியம்மா பையன், சித்தப்பா பையன் அப்படின்ற மாதிரி, முதல் தரத்து பையன், ரெண்டாவது தரத்து பையன் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பார்த்தீங்கன்னா, யார் இப்போ எங்கள் அப்பாவுக்கு கொல்லி வைக்கிறது அப்படின்ற ஒரு போட்டி நடக்கும். இதுக்கு இடையில இவர் தான் அந்த பாடியை எடுத்துகிட்டு போவார். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா, ரெண்டு லவ்வர்ஸ் வந்து அந்த அமரர் ஊர்தியில் ஏறுவாங்க. அதுக்கு முன்னாலே கருணாஸ் வந்து ஏறுவார், லிஃப்ட் கேட்பார். அதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கும் அந்த வண்டியில். அதனாலே கருணாஸ் வந்து ஒரு கூ கூட இட்டு போவார். லிஃப்ட்டு கேட்டோடனே கூடவே இட்டு போவார். பட் இதில் கருணாஸோட ஆக்டிங் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக எக்ஸ்ட்ராடினரியாக பெர்ஃபார்மன்ஸாக இருக்கும். இந்த லவ்வர்ஸை கூட இட்டு போனோடனே அவங்க வீட்டில் உள்ளவங்க வந்து இந்த ஆம்புலன்ஸை துரத்துவாங்க, இந்த அமரர் ஊர்தியை துரத்துவாங்க. இதுக்கிடையில் அவங்க அங்கே பணம் கட்டி ஆகணும் ஹாஸ்பிட்டலுக்கு. இந்த பாடியை கொண்டு போனால் தான் அந்த பணம் கிடைக்கும் அப்படின்ற சுச்சுவேஷனில் போயிட்டு இருக்கும்போது இடையில ஒரு சீனில் வந்து கருணாஸ் வந்து ஒயின் ஷாப் போகிறேன்னு போயிட்டு வரும்போது அந்த பாடியை அவனை தூக்கிட்டு போயிடுவானுங்க. அது பார்த்தோன்னா இன்னொரு டீம், அவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க இல்லைங்க, முதல் தரத்து பசங்க, ரெண்டு தர ரெண்டாவது தரத்து பசங்க. அந்த பசங்க வந்து அதில் வந்து ஒருத்தர் வந்து தூக்கிட்டு போயிடுவார் அந்த பாடியை. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த பணத்தை வந்து எடுத்துகிட்டு போய் கொடுத்தா தான் காசு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அது ரொம்ப பிரச்சனையிலையும் இருக்கும். அந்த அந்த அது போய் சேர வேண்டியது வந்து ரொம்ப பிரச்சனையிலையும் இருக்கும். ஸோ இவங்களுக்கு ஒரு பாடி தேவை அங்கே போய் ரீச் பண்ணுறதுக்கு. அது வந்து முகம் கட்டி இருக்குது, அதை யாரும் பிரி பிரித்து பார்க்க மாட்டாங்க, தலை நசுங்கி இருக்கிற பாடின்றதுனால. அதனால் இவங்க ஒரு ஒரு மார்ச்சரிக்கு போவாங்க, அங்கே எடுக்க முடியாது, ஒரு ஆஃபீஸர் வந்திருப்பார். இதே மாதிரியே கதை நகர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கும். பாடி கிடைக்காம ரொம்ப கஷ்டத்துலேயே போயிட்டுருப்பாங்க, ட்ராவலிங் பண்ணிட்டுருப்பாங்க. இடையில வந்து அவங்க சைட்லேருந்து வந்து அந்த க அமரர் ஊர்திக்கிட்டேயும் கார் ஓட்டிகிட்டு வந்து அதை எடுத்துகிட்டு போகலாம், பாடியை அவங்களே எடுத்துகிட்டு போகலான்ற முடிவுக்கு வந்துடுவாங்க. கருணாசால தான் அந்த பிரேதம் வந்து மிஸ் ஆகும். ஸோ அதனுடைய சுச்சுவேஷன் வந்து அவனுக்கு நல்லாவே தெரியும், நம்மளால தான் இந்த மாதிரி பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ அவன் வந்து ஒரு ரியலைஸ் பண்ணி ஒரு கட்டத்தில் இந்த பாளையங்கோட்டைக்கிட்ட வா, நம்ம நான் சொந்தக்கார பையன்கிட்ட பேசியிருக்கேன், எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போவான். நல்லா ஃபாஸ்ட்டாக ஓட்டு ஆம் வண்டியா ஃபாஸ்ட்டாக ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பார் கருணாஸு. திடீர்னு டோரை ஓப்பன் பண்ணி ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும், அதில் குதிச்சிருவார். அதில் தலை நசுங்கி இறந்துருவார். உடனே விமல் போய் ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப சென்டிமெண்ட்டான சீனாக இருக்கும். கடைசியில் அவருக்கு அந்த பாடி கிடைக்காதனால அவரே பாடியாக மாறி அதை கட்டி அந்த அதே கடைசியில் அந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவார். முடியாது, அந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்காக நடிச்சிருப்பார். அவருடைய கேரக்டர் தான் நம்ம மைண்டில் நிற்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பார். இந்த படத்தை பார்க்கும்போது நாமளும் அந்த ஆம்புலன்ஸ் கூடயே ட்ராவல் பண்ணுற மாதிரி ட்ராவல் பண்ணி நம்ம ஒருத்தரை இழந்தால் என்ன ஃபீல் பண்ணுவோமோ, இந்த படத்தை பார்க்கும்போது அந்த ஃபீலிங் தான் இருக்கும் நமக்கு கிளைமேக்ஸில் படத்தை படம் முடிஞ்சதுக்கப்புறம். இந்த படம் பார்த்திங்கன்னா இன்னொரு அயோத்தின்னு கூட சொல்ல முடியாது. அது வேறு ஒரு ஜேர்னல், இது ஒரு வேறு ஒரு ஜேர்னல். இந்த மாதிரி படங்களும் நிறைய வரணும். அப்போ தான் மக்களுக்கு வந்து படத்து மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். படம் பார்க்கணுன்றதே தோணும். அந்தளவுக்கு ஒரு மனிதத்தன்மை இருக்கிற சில காட்சிகள்லாம் இருக்கும். இந்த படம் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய படத்தில் இதுவும் ஒரு படம். Okay, thank you.